கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கக்கூடியது. ஆண்டவர் இயேசுவில் அருமையான அன்புக்குரிய சகோதரே சகோதரிகளே, சுவைக்கேன் அன்னம்மாள் என்னுடைய வாழ்வினுடைய நடந்த ஒரு மிகப்பெரிய வல்லமையை அவருடைய வாழ்க்கை சரித்திரத்திலே நாம் பார்க்கிறோம். அப்பாக்ரிஃபல் ரைட்டிங் என்று சொல்லுவார்கள். திருச்சபையினால் அங்கீகரிக்கப்படாத படாத நற்செய்தி நூல்கள் எல்லாம் பல இருக்கிறது. எனவே அந்த நூல்களிலே இவருடைய வாழ்க்கையை பற்றி கொடுக்கிற பொழுது இந்த சுவைக்கின் அன்னம்மாள் வயது முதிர்ந்தவர்களாக இருந்தாலும் குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு நிலையில் இருந்தார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அந்த யூத சமூகத்திலே கண்டிப்பாக அவதூறாக பேசியிருப்பார்கள். சுவைக்கனை பற்றியும் அன்னம்மாளை பற்றியும் கண்டிப்பாக தவறுதலாக பேசியிருப்பார்கள். மலடி என்று முத்திரை குத்தியிருப்பார்கள். வார்த்தைகளால் அவருடைய வாழ்வை சின்னாபின்னமாக சிக்கெடுத்திருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு அவல நிலையிலே இந்த தம்பதியர்கள் கடவுளிடத்திலே உறுதித்தன்மையோடு இருந்தார்கள், விசுவாசத்தோடு இருந்தார்கள் யாவே கடவுள் மீது. இந்த அவல நிலையை போக்குவதற்காக அவர்கள் தாங்கள் வைத்திருந்த எல்லா பொருட்களையும் சொத்துக்களை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்துவிட்டு இந்த சுவைக்கின் காட்டிற்கு சென்றான், தவமிருந்தான். ஒரு ஆண்டுகள் இரு ஆண்டுகள் அல்ல அன்புக்குரியவர்களே, இருபது ஆண்டுகள் அவர் காட்டிற்குள் சென்று கடவுளிடத்திலே வேண்டிக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அவலநிலையை எங்களுக்கு போக்க வேண்டும் என்று சொல்லி இருபது ஆண்டுகளுக்கு கழித்து இறைவனுடைய தூதர் இவருக்கு சொல்லுகின்றான், உன்னுடைய மன்றாட்டுக்கள் கேட்கப்பட்டன. அன்னை மரியாளுடைய பிறப்பை பற்றி அவருக்கு சொல்லப்படுகிறது. உன்னுடைய மன்றாட்டுக்கள் கேட்கப்பட்டன என்று சொன்ன உடனேயே இவர் காட்டிலிருந்து வீட்டிற்கு வருகிறார். பார்க்கிற பொழுது அன்னம்மாள் அந்த பேறுகால வேதனையில் இருக்கிறார். உடனே அந்த வீதியில் இருந்த எல்லா வீடுகளில் இருந்த தாய்மார்களை எல்லாம் இந்த சுவைக்கின் தேடி சென்று அவர்களை தன்னுடைய அந்த அன்னம்மாள் இருக்கின்ற அந்த அறைக்கு கொண்டு வந்து நிறுத்துகின்றார். அந்த அன்னை மரியாள் பிறக்கின்ற அந்த நேரம் என்பது அந்த இடம் முழுவதுமே மிக பிரகாசமான பேரொளியால் அது மின்னியது.
அன்னை மரியாளை சுவைக்கன் அன்னம்மாள் பெற்றெடுத்த உடனேயே, அன்னாள் பெற்றெடுத்த உடனே அந்த குழந்தையை அன்னை மரியாளை அவர்கள் கையில் ஏந்தி கடவுளுக்கு நன்றி சொன்னார்கள். எந்த வார்த்தையை சொன்னார்கள் என்றால், இறைவா, என் இழிநிலையை போக்குவதற்கு போக்கியதற்காக உனக்கு நான் நன்றி கூறுகிறேன். எனவே இந்த குழந்தையை உலக மீட்புக்காக ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அன்னாள், இந்த சுவைக்கின் இவர்களுடைய வாழ்விலே அந்த இறை விசுவாசம் இருந்தது, இறை நம்பிக்கை இருந்தது, ஜபத்திலே விடாமுயற்சி இருந்தது. அவருடைய ஜபத்திலே தாழ்ச்சி இருந்ததனால் தான் கடவுள் அவருடைய விடாமுயற்சிக்கு, அந்த ஜபத்திற்கு பதிலை கொடுத்து அவருடைய அவல நிலையை போக்கினார். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு பின்னணியிலே தான் இன்றைய வழிபாட்டு வாசகங்கள் நமக்கு மிக ஆழமாக பொருந்திருக்கிறது. இந்த மூன்று வாசகங்களுமே நீங்கள் எடுக்கின்ற இந்த ஜபங்கள் இறைவனால் அது கேட்கப்பட வேண்டும், இறைவனுடைய வல்லமையினால் நீங்கள் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மிக ஆழமாக இந்த மூன்று இறை வார்த்தைகளும் நமக்கு மிக தெளிவாக சொல்லுகிறது. இன்றைய நற்செய்தியுடைய முதல் வார்த்தைகளை அப்படிதான் ஆரம்பிக்கிறது. அதுவும் சீடர்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் நீங்கள் மன்றாட வேண்டும். மனம் தளர வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். உங்களுடைய ஜெபத்திலே ஆழமான இறை விசுவாசம் இருக்க வேண்டும். உங்களுடைய ஜெபம் நம்பிக்கை நிறைந்த ஜெபமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ஜெபங்கள் விடாமுயற்சி உள்ள ஒரு ஜெபமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ஜெபம் தற்புகழ்ச்சி இல்லாமல், ஆணவ செருக்கு இல்லாமல், தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு அந்த ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த முதல் வாசகம் விடுதலை பயண நூலிலிருந்து நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிற பொழுது இஸ்ராயேல் மக்கள் இந்த அமலேக்கியர்களை எதிர்த்து போர் செய்கிறார்கள். அவர்கள் முழுமையாக போர் செய்கிற பொழுது அவர்களால் வெற்றி கொள்ள முடியவில்லை. அமலேக்கியர்கள் அந்த இஸ்ராயேல் மக்களை தோற்கடித்து தங்களுடைய படைகளை அவர்கள் பெரிதாக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில்தான் இந்த இஸ்ராயேல் மக்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற இந்த மோசே இறைவாக்கினர் கடவுளிடத்திலே இந்த இஸ்ராயேல் மக்களுக்காக மன்றாடுகின்றார். அதுவும் கரம் உயர்த்தி ஜெபிக்கின்றார்.
அவர் எப்பொழுதெல்லாம் கரங்களை உயர்த்தி ஆண்டவரிடத்திலே யாவே இறைவனிடத்திலே அவர் ஜெபித்தாரோ அந்த நேரங்கள் எல்லாம் இஸ்ராயேல் மக்கள் வெற்றி பெற்றார்கள், அமலேக்கியர்கள் தோற்று கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த மோசேவினுடைய கரம் சற்று கீழே இறங்குகின்ற பொழுது, தாழ்ந்து போகிற பொழுது, அதாவது ஜெபத்திலே தளர்ச்சி உறுகிற பொழுது, அந்த நேரங்களிலே அந்த இஸ்ராயேல் படைகள் எல்லாம் தோற்கடிக்கப்பட்டு அமலேக்கியர்கள் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த ஒரு சூழ்நிலையில்தான் அந்த இஸ்ராயேல் மக்களோடு இருந்த இந்த ஆரோனும் கூர் என்ற இந்த மனிதர்கள் உடனடியாக ஓடி சென்று அந்த மோசேவினுடைய கரங்களை தூக்கி பிடிப்பதற்கு இரண்டு கம்புகளை வைக்கிறார்கள். ஏனென்றால் அந்த கைகள் துவண்டு போகிற பொழுது, அவருடைய ஜெபமானது வலுவிழக்கப்படுகிற பொழுது நாங்கள் தோற்று போகிறோம். எனவே நாங்கள் தோற்கக்கூடாது, இவருடைய ஜெபத்திலே வல்லமை இருக்கிறது என்று சொல்லி மோசே முழுமையாக இறைவனை நோக்கி விசுவாசத்தோடு, விடாமுயற்சியோடு, தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு அவர் யாவே கடவுளை நோக்கி அவர்கள் ஜெபிக்கிற பொழுது இந்த இஸ்ராயேல் படைகள் இந்த அமலேக்கியர்களை முழுவதுமாக தோற்கடித்து வெற்றி பெற்றார்கள். அன்புக்குரியவர்களே, ஏனென்றால் மனிதனுடைய முயற்சிகளால் அல்ல, ஜெபத்தினால், வல்லமைமிக்க ஜெபத்தினால், விடா முயற்சியினால் எப்பொழுதுமே கடவுள் உங்களோடு துணையிருந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கிறார் என்பதற்கு இன்றைய முதல் வாசகம் மிக ஆழமான ஒரு உண்மையை ஒரு எடுத்துக்காட்டாக நமக்கு சொல்லுகின்றது. ஆனால் பல நேரங்களிலே அன்புக்குரியவர்களே, உங்களுடைய ஜெபங்கள் எப்படி இருக்கிறது? எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலே நாம் பார்க்கின்றோம். பனிரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டா பனிரெண்டாவது வசனத்திலே பார்க்கிற பொழுது, தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் கால்களை முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறான். நீங்கள் மண்டியிட்டு இறைவனிடத்திலே கரங்களை உயர்த்தி விசுவாசத்தோடு நீங்கள் எடுக்கின்ற அந்த ஜெபத்திலே ஆணவ செருக்கு இருக்கக்கூடாது, அகம்பாவம் இருக்கக்கூடாது, தற்பெருமைகள் இருக்கக்கூடாது. இறைவனிடத்திலே புனித பவுலடியாரை போல எல்லாம் குப்பை என நான் கருதுகிறேன் என்று சொல்லி உங்களை முழுவதுமாக ஆண்டவரிடத்திலே சரணடைந்து, இது என்னுடைய சக்திகளால் அல்ல, என்னுடைய திறமைகளால் அல்ல, மாறாக எல்லாம் என் ஆண்டவரால் கிறிஸ்து இயேசுவால் முடியும் என்று சொல்லி அந்த தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு நீங்கள் ஏறெடுக்கின்ற பொழுதுதான் அந்த ஜெபங்கள் ஆண்டவரால் முழுமையாக பதில் கொடுக்கப்படும் என்று மிக தெளிவாக சொல்லப்படுகிறது. அதைத்தான் இன்றைய மதுரை பாடலிலே நாம் வாசிக்க கேட்டோம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றிலே முதல் இரண்டு வசனங்களிலே, எனக்கு எங்கிருந்து உதவி வரும், விண்ணையும் மண்ணையும் படைத்த அந்த கடவுளிடத்திலிருந்து எனக்கு உதவி வருகிறது. ஏனென்றால் நான் போகும்போதும் வரும்பொழுதும் உள்ளேயும் வெளியேயும் எல்லா வடக்கிலும் தெற்கிலும் மேற்கிலும் கிழக்கிலுமாக மேலும் கீழுமாக இருந்து என்னை கடவுள் பாதுகாக்கின்றார். ஏனென்றால் அந்த சங்கீத ஆசிரியர் சொல்லுகிற பொழுது, இந்த மனிதர்களை நம்புகிற பொழுது, என்னுடைய வார்த்தைகளை இந்த மனிதரிடத்திலே சொல்லி நான் உதவிகளை தேடுகிற பொழுது எனக்கு ஏமாற்றங்கள் வருகிறது, எனக்கு பழி சொற்கள் வருகிறது. மாறாக எனக்கு வாழ்வு கொடுக்கக்கூடிய கடவுளிடத்திலிருந்து உதவி வருகிறது, பாதுகாப்பு வருகிறது, வாழ்க்கை வருகிறது என்று சொன்னார். இதைத்தான் இன்றைய நற்செய்தி நூல்களிலே நாம் வாசிக்கின்ற அன்புக்குரியவர்களே, இந்த நற்செய்தி வாசகத்திலே சீடர்களுக்கு ஒரு உவமையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக அழகாக ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லுகின்றார். நேர்மையற்ற நடுவர் கைம்பெண். இந்த கைம்பெண் என்பவள் அனாதை, கணவனை இழந்தவள், ஒருவரை சார்ந்து வாழக்கூடியவர். மாமியாரையோ மாமனாரையோ அல்லது உற்றார் உறவினரையோ பிள்ளைகளையோ சார்ந்து வாழக்கூடியவளாக இந்த கைம்பெண் இருக்கின்றாள். அந்த சமூகத்திலே கைம்பெண்ணை யாரும் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார்கள். சார்ந்து வாழக்கூடியவர்கள், அனாதைகள். அப்படிப்பட்டவளுக்கு ஒரு நீதி வழங்குவதற்கு ஒரு நடுவரை அவள் நோக்கி செல்லுகிற பொழுது அந்த நடுவரும் நீதியற்றவராக இருக்கிறார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனாலும் இந்த கைம்பெண் அந்த நடுவரை, நீதி இல்லாத மனிதனை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது அந்த கல் நெஞ்சம் படைத்த அந்த நடுநிலை இல்லாத அந்த நடுவர் இரக்கம் வைத்து அந்த பெண்மணியினுடைய வேண்டுதல்களை கேட்கிறார். அதைத்தான் ஆண்டவர் சீடர்களுக்கு சொல்லுகிறார். ஒரு நீதி இல்லாத நீதியற்ற நடுவரே ஒரு தீர்ப்பை வழங்குகிற பொழுது என்னிடத்திலே மன்றாடுகின்ற உங்களுக்கு நான் பதில் கொடுக்காமல் இருப்பேனா? நீங்கள் என்னிடத்திலே ஏறெடுக்கின்ற அந்த ஜெபத்திற்கு நான் பதில் கொடுக்காம இருப்பேனா என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் நீங்கள் வேண்டுவதிலே உண்மை இருக்க வேண்டும், உள்ளத்திலே தாழ்ச்சி இருக்க வேண்டும், விடாமுயற்சி இருக்க வேண்டும். அதைவிட மேலாக இறைவன் மீது நீங்கள் அசைக்க முடியாத ஒரு விசுவாசம் வைக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் வாழுகின்ற இந்த வாழ்க்கையிலே பல நேரங்களிலே உங்களுடைய மன்றாட்டுக்களை ஏறெடுக்கிறீர்கள், உங்களுடைய விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறீர்கள். ஆனால் அவைகளெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களா என்றால் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஏனென்றால் கடவுளிடத்திலே நீங்கள் வருகிற பொழுது உள்ளத்திலே தாழ்ச்சி இல்லாமல், உள்ளம் நொந்து போன உள்ளத்தில் இல்லாமல், ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு தற்பெருமையோடு வருகிற பொழுது அந்த ஜெபங்கள் ஏறெடுக்கப்படாது, உங்களுடைய விண்ணப்பங்கள் கேட்கப்படாது. இதைத்தான் இன்றைய வழிபாட்டு வாசங்கள் மிக அழகாக ஆணித்தரமாக சொல்லுகிறது அன்புக்குரியவர்களே. ஏனென்றால் யாக்கோபு எழுதிய திருமுகத்திலே முதல் அதிகாரம் ஆறு ஏழு எட்டு இறை வார்த்தைகள் மிக அழகாக சொல்லுகிறது. நம்பிக்கையோடும் ஐயப்பாடின்றியும் நீங்கள் இறைவனிடத்திலே வேண்ட வேண்டும். உங்களுடைய ஜெபங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், நம்பிக்கையோடு, இறைவன் நான் கேட்பதை கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடும், ஐயப்பாடு இல்லாமல் கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஒரு சந்தேகமே இருக்கக்கூடாது. நான் கேட்பதை இறைவன் எனக்கு கொடுத்து விட்டான், நான் கேட்பதை பெற்றுக்கொண்டு விட்டேன் என்ற ஐயப்பாடு இல்லாமல் உறுதித்தன்மையோடு நீங்கள் கேட்க வேண்டும். ஆனால் இந்த இறை நம்பிக்கை இல்லாமல் இந்த ஐயப்பாடோடு நீங்கள் கேட்டால், நீங்கள் ஜெபித்தால் உங்களுடைய ஜெபங்கள் எப்படி இருக்கும் என்றால், உங்களுடைய மன்றாட்டுக்கள் காற்றினால் அலகழிக்கப்படும் அலைகளைப் போல அது இருக்கும். ஒரு பொழுதும் அது நிலை நிறுத்தப்படாது. உங்களுடைய விண்ணப்பங்கள் இந்த ஐயப்பாடோடு சந்தேகங்களோடு இறைவன் மீது நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் ஏறெடுக்கின்ற அந்த ஜெபங்கள் ஒரு பொழுதும் கேட்கப்படாது, பதில் கொடுக்கப்படாது. மாறாக இரு மனம் உள்ளவன், நிலையற்ற போக்குடையவன், ஆண்டவரிடம் ஏதாவது பெற முடியும் என்று நினையாதிருக்கட்டும் என்று சொல்லுகிறார். எப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லுகிறார் பாருங்கள். பவுலடியார் முழுமையாக ஆண்டவரை சுவைத்து அனுபவித்தவர். அவருடைய விண்ணப்பங்களை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். எனவேதான் மிக தெளிவாக எந்த யாகப்பர் யாக்கோ அவர் முழுமையாக சொல்லுகிறார். யாகப்பர் இரு மனம் உள்ளவன். இந்த பிப்டி பிப்டிலாம் கடவுள்கிட்ட செல்லாதுங்க. ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால். இந்த வாழ்க்கையெல்லாம் அவருக்கு இருக்காது. ஆண்டவர்கிட்ட வந்தால் டோட்டல் சரண்டர், ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர்கிட்ட நீ உன்கிட்ட ஒப்பு கொடுத்தரணும். அந்த விடாமுயற்சி, ஆழமான ஒரு விசுவாசத்தோடு நீ ஜெபிக்க வேண்டும். நீ எப்படிப்பட்ட ஒரு நீ அபிஷேகம் செய்யப்பட்ட குருவாக இருந்தாலும் சரி, அர்ப்பணிக்கப்பட்ட நீ கண்ணீராக இருந்தாலும் சரி, துறவியாக இருந்தாலும் சரி, இந்த பொது குருத்துவத்தில் நீ அபிஷேகம் செய்யப்பட்ட இறை மக்களாக இருந்தாலும் சரி, அந்த இறை விசுவாசம் உங்களிடத்தில் இல்லாமல் இந்த இரு மனம் உள்ளவன் நிலையற்ற போக்குடையவன். நீ யார் என்பதை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்றால், நீ அபிஷேகம் செய்யப்பட்ட கிறிஸ்து அவன், கிறிஸ்து அவள், நீ கிறிஸ்துவை மறு பிரதிபலிக்கக்கூடியவனாக இருக்கிறாய், மறு கிறிஸ்துவாக நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பதை நீ மறந்துவிட்டால் உன்னுடைய வாழ்வு நிலை பெறாது, உன்னுடைய ஜெபங்கள் ஏறெடுக்கப்படாது என்று சொல்லுகின்றார். இன்னைக்கு அப்படித்தானே பல நேரங்களிலே அன்புக்குரியவர்களே, அபிஷேகம் செய்யப்பட்ட குருக்களாக இருந்தாலும் சரி, கன்னியர்களாக இருந்தாலும் சரி, பொதுநிலைகளாக இருந்தாலும் சரி, உலகத்தரமான போக்குடைய வாழ்க்கையை வாழ்பவர்கள் ஒருபொழுதும் இறைவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாது. இதைத்தான் இன்றைய வழிபாட்டு வாசகம் ஆணித்தரமாக சொல்லுகிறது. ஏனென்றால் இந்த உலகத்தரமாக நீங்கள் நினைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது கடவுள் அருளை இழந்தவர்களாக, கடவுள் கொடுக்கிற பாதுகாப்பு பெற முடியாத ஒரு தகுதி இல்லாத நிலையிலே நீங்கள் மாற்றப்பட்டு விடுவீர்கள். இந்த உலகத்தரமாக இருக்கிற பொழுது உண்மையான ஆண்டவரிடத்திலிருந்து வருகின்ற ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு நிலை பெறாமல் போய்விடும். இதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கிறோம். அந்த மோசேவினுடைய வாழ்விலே இருமனம் அல்ல, நிலையற்ற போக்குகள் அல்ல, மாறாக உறுதித்தன்மை இருந்தது. அவரிடத்திலே விடாமுயற்சி இருந்தது. எங்களை அழைத்தவர், எங்களை படைத்தவர், எங்களை பாதுகாப்பு கொடுக்கிற அந்த யாவே கடவுள் எங்களுக்கு வாழ்க்கையை கொடுப்பார், வெற்றியை கொடுப்பார் என்று விடாமுயற்சியோடு இருந்தார். வாழ்விலே வெற்றி பெற்றார். இந்த கைம்பெண்ணும் விடாமுயற்சியோடு அவள் தொடர்ந்து நம்பிக்கையோடு கேட்டதனால்தான் அவருடைய விண்ணப்பங்கள் அது முழுமையாக ஏறெடுக்கப்பட்டு வாழ்க்கையை கொடுத்தது. பல நேரங்களிலே உங்களுடைய விண்ணப்பங்கள், ஜெபங்கள் ஏறெடுக்கப்படாமல் போவதற்கு காரணம் என்னவென்றால், யாக்கோபுடைய திருமுகத்திலே நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே தெளிவாக சொல்லுகிறார், நீங்கள் கேட்டாலும் ஏன் அடைவதில்லை என்றால் நீங்கள் தீய எண்ணங்களோடு கேட்கிறீர்கள். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் பாருங்கள். எனக்கு நல்ல உடல் நலம் வேண்டும், சொத்து வேண்டும், வீடு கட்ட வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், திருமணம் நடைபெற வேண்டும், நோய்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும், என்னை எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் கேட்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய உள்ளத்திலே அந்த தாழ்ச்சி இல்லை, அந்த உள்ளத்திலே பொறுமை இல்லை, அந்த உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் இல்லாமல் போட்டிகளும் பொறாமைகளும் தீமையான எண்ணங்களும் இருக்கிறது. இதைத்தான் சொல்லுகிறார், நீங்கள் தீய எண்ணங்களோடு கேட்கிறீர்கள், உங்களுடைய ஜெபம் மற்றவர்களை அழிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே நீங்கள் கேட்பது ஒருபொழுதும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய ஜெபங்கள் ஏற்க ஏறெடுக்கப்படும் என்றால், திருப்பாடல் முப்பத்தி நான்கு பதினேழிலே நாம் வாசிக்கின்றோம், நீதிமான்கள் மன்றாடும் பொழுது ஆண்டவர் செவி சாய்க்கின்றார், அவர்களை அனைத்து இடுக்கண்களிலிருந்தும் அவர் விடுவிக்கின்றார் என்று சொல்லுகிறார். நீதிமான்கள் உள்ளத்திலே ஆணவம் இல்லாமல், உள்ளத்திலே செருக்கில்லாமல், உள்ளத்திலே தற்பெருமை இல்லாமல், தாழ்ச்சி நிறைந்தவர்களாக, அந்த இறைவன் மீது அசைக்க முடியாத ஒரு விசுவாசம் உள்ளவர்களாக, என்னை படைத்தவர் எம்பெருமான் கிறிஸ்து இயேசு, எனக்குள் அந்த உயிர்த்த ஆண்டவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், என்னை வாழ வைப்பவர் எம்பெருமான் இயேசு, எனக்குரிய ஆசீர்வாதங்களை எனக்கு கொடுப்பார் என்ற அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையிலே நீங்கள் வாழுகின்ற பொழுது, அந்த ஜெபத்தை ஏறெடுக்கின்ற பொழுது அதை முழுமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய ஜெபம் நீதிமான்கள் ஜெபமாக மாறும். இதைத்தான் லூக்கா நற்செய்தியை நாம் பார்க்கின்றோம். பதினோராவது அதிகாரம் முதல் பதிமூன்று வசனங்களிலே பார்க்கிற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு ஒரு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கின்றார். ஏனென்றால், ஏன் ஆண்டவர் சீடர்களுக்கு ஜெபத்தை கற்றுக் கொடுக்கிறார் என்றால், பரிசேயர்களும் சதுசேயர்களும் ஏறெடுத்த ஜெபத்திலே என்ன இருந்தது என்றால், தற்பெருமை இருந்தது, ஆணவம் இருந்தது, வெற்று வார்த்தை இருந்தது, போலியான இறை நம்பிக்கை இருந்ததனால்தான் அந்த பரிசேயருடைய ஜெபங்கள் இறைவனால் ஏறெடுக்கப்படவில்லை. எனவேதான் சீடர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார், நீங்கள் எழுப்புகின்ற ஜெபங்கள், என்னை நோக்கி மன்றாடுகின்ற அந்த வார்த்தைகள் இந்த வெற்று வார்த்தைகளாக, ஆணவம் மிகுந்த வார்த்தைகளாக, அகம்பாவம் மிகுந்த வார்த்தைகளாக அது ஒருபொழுதும் இந்த பரிசேயர்களைப் போல இருக்கக்கூடாது. மாறாக உங்களுடைய வார்த்தைகள் விசுவாசம் நிறைந்த வார்த்தைகளாக, இறைவன் முழுமையாக நான் கேட்பதை கொடுப்பார், என்னை கைவிட மாட்டார், என்னை படைத்தவர் உயிருள்ள ஆண்டவர் கிறிஸ்து இயேசு என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையிலே, அந்த விசுவாசத்திலே விடாமுயற்சியோடு நீங்கள் ஜெபிக்கிற பொழுது, தாட்சி நிறைந்த உள்ளத்தோடு நீங்கள் ஜெபிக்கிற பொழுது நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லுகிறார். எனவே அன்புக்குரிய சகோதரே சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையிலுமே நீங்கள் எடுக்கிற ஜெபங்கள் ஆண்டவரால் ஏறெடுக்கப்படவில்லை என்றால் அதற்கு ஆண்டவர் முழு பொறுப்பல்ல. உங்களுடைய மனநிலை, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய சிந்தனைகளையும் மனநிலையும் ஆண்டவருக்கு ஏற்ற முறையிலே நீங்கள் மாறுகின்ற பொழுது மட்டுமே, நீ அர்ப்பணிக்கப்பட்ட குருவாக இருந்தாலும் சரி, அபிஷேகம் செய்யப்பட்ட குருக்களாக இருந்தாலும் சரி, அல்லது அருட்கன்னியர்களாக இருந்தாலும் சரி, பொதுநிலை நீங்கள் உண்மையான கிறிஸ்தவர்களாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, ஆண்டவருக்கு ஏற்ற முறையில உங்களுடைய மனநிலையை நீங்கள் மாற்றவில்லை என்றால், சிந்தனைகளை நீங்கள் மாற்றவில்லை என்றால், வீணிலும் வீண், எல்லாமே வீண். நீங்கள் எவ்வளவு கையேந்தி முட்டி போட்டு ஜெபித்தாலும் ஒரு பொழுதுமே உங்களுக்கு ஆண்டவரின் அருள் கிட்டவே கிட்டாது. இப்படிப்பட்ட சபிக்கப்பட்ட வாழ்க்கைக்காக ஆண்டவர் திருமுழுக்கு வழியாக அந்த உடலின் உறுப்பாக உங்களை இணைக்கவில்லை. மாறாக அந்த ஆழ்ந்த விசுவாசத்தில் எப்படி இந்த சுவைக்கு அன்னமால் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையில் இருந்தார்கள். மோசே விசுவாசின் தந்தையாக இருந்தார். இந்த கைம்பெண் தொடர்ச்சியாக விடாமுயற்சியோடு கேட்டார். உள்ளத்திலே தாழ்ச்சி நிறைந்ததோடு இறை நம்பிக்கையோடு கேட்டதனால் தான் ஆசீர்வாதங்களை பெற்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை ஆண்டவரிடத்திலே எல்லாம் என் ஆண்டவர் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கிற பொழுது ஆண்டவரின் அருளை பெற்று வாழ்வு பெறுவீர்கள். ஆமென்.